இதுக்கான பதில் நீங்கள் தரவில்லை என்று சொன்னால் நாங்கள் கண்டிப்பாக வீதியில் இறங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். பாடசாலைக்கு எதிராக இல்லை, அதிபருக்கு எதிரான ஒரு எதிராக நாங்கள் கண்டிப்பாக இறங்கி கண்டிப்பாக ஒரு போராட்டத்தை செய்வோம் என்று தான் சொல்லியிருந்தோம்.
இந்த பாடசாலையினுடைய அதிபர் எங்களுக்கு தேவை இல்லை. எங்களுக்கு வந்து நல்ல ஒரு தீர்வு ஒன்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து கிடைக்கும்.
முடிவெட்டாத உனக்கு ஓஹோ பிரின்சிபல். கல்வி திணைக்களமே எங்களை கண்ணோக்கி கல்வி
பிள்ளைகள் வந்து 10 மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு வராங்க. ஏன்னா அதிபர் தலைமைத்துவ பண்பு அதிபருக்கு இல்லை. அது பிள்ளைகள் 7:30க்கு ஸ்கூலுக்கு வர நேரத்தில் 10 மணிக்கு பிள்ளைகளை கேட்டால் சொல்லுவாங்க, இது 10 மணிக்கு போனால் அதிபர் ஒன்றும் சொல்ல மாட்டார் அப்படி என்றால் அதிபர் ஒரு இதாக இல்லை. அதால இந்த அதிபரை வெளியேற்றணும். வெளியேற்றினா தான் எங்களோட பிள்ளைகள் முன்னேற்றமாக வளருங்கள்.
முடிவெட்டாத உனக்கு, முடிவெட்டாத உனக்கு. மாணவரின் கல்வியில் அரசியல் தலையீடு வேண்டாம். மாணவரின் கல்வியில் அரசியல் தலையீடு வேண்டாம். Go home principal. Go home principal. மாணவரின் கல்வியில் அரசியல்.
நாங்கள் வலய கல்வி பணிப்பாளர் மற்றும் மாகாண கல்வி அமைச்சர் செயலாளர், ஆளுநர் உட்பட சகல கல்வி அதிகாரிகள், மாகாண பணிப்பாளர் அவர்கள் எல்லாருக்கும் நாங்கள் இது தொடர்பாக கடிதம் மூலம் அறிவித்திருந்தோம். அது தொடர்பான நீண்ட 2 மாதங்களாக எங்களுக்கு எதுவித பதிலும் கிடைக்காத காரணத்தினால நாங்கள் மீண்டும் ஒரு ரிமைண்டர் கொடுத்திருந்தோம். அதுக்கும் இன்னும் மறுமொழி கிடைக்கவில்லை எங்களுக்கு. அதனால் மக்கள் இப்போ போராட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்க. இப்போ எங்களுடைய கல்வி பணிப்பாளர் அவர் குழுவினரும் வந்து எங்களுடைய உரையாடலை காரணமாக இதுக்கு உடனடியாக தீர்வு எடுத்து தருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள் என்பதை தங்களுக்கு அறிய தருகிறோம்.